மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக ஏராளமான பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம், காட்பாடி, வேலூர், சென்னையிலிருந்து அரக்கோணம் வழியாக திருவண்ணாமலை, சென்னையிலிருந்து திண்டிவனம், விழுப்புரம் வழியாக திருவண்ணாமலை என குறிப்பிட்ட வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில்கள் ஏராளமான ரயில்களையும் இணைக்கும். அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகா சிவராத்திரி முன்னிட்டு திருவண்ணாமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக விழுப்புரத்திலிருந்து காட்பாடி, விழுப்புரத்திலிருந்து வேலூர், விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை என சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது, மெமு ரயில்களாக. அதே போலவே சென்னையிலிருந்து இருவேறு வழித்தடங்கள் வழியாகவும் திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்குது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது பார்க்கலாம். முதல் சிறப்பு ரயில் Train number 0613006129 Villupuram Tiruvannamalai MEMU special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற பிப்ரவரி 15 மற்றும் 16, அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய 2 நாட்களும் இயக்கப்படும். விழுப்புரத்திலிருந்து காலை 10:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலைக்கு காலை 11:45 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 12:40 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விழுப்புரத்திற்கு மதியம் 2:15 மணிக்கு வந்து சேரும். காரைக்குடியிலிருந்து திருச்சி, அரியலூர் வழியாக சென்னை செல்லக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலை இந்த ரயில் விழுப்புரத்தில் இணைக்கும். பல்லவன் மூலமாக விழுப்புரத்தில் இறங்கி இந்த ரயிலை பயன்படுத்தி திருவண்ணாமலை செல்ல முடியும். அதே போலவே திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் வழியாக விழுப்புரம் வரை வரக்கூடிய பயணிகள் ரயிலை பயன்படுத்தி விழுப்புரம் வரை வந்து இந்த ரயிலை திருவண்ணாமலை செல்ல முடியும். இந்த இரண்டு ரயில்களையுமே வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க நேரடியாக காரைக்குடியோ அல்லது திருவாரூர்ல இருந்து வரக்கூடிய ரயில்களோ வரீங்கன்னா அன்ரிசர்வ் எடுத்திருந்தீங்கன்னா நேரடியாகவே நீங்க டேரக்டா திருவண்ணாமலைக்கு சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் எடுத்துருங்க. ஏன்னா ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு வந்து சூப்பர் ஃபாஸ்ட் ஃபேர் தான் போடுவாங்க. ஏன்னா விழுப்புரம் திருவண்ணாமலை போறது ஸ்பெஷல் Train. காரைக்குடி மற்றும் திருவாரூர்ல புறப்படக்கூடிய ரயில்களில் நீங்க ஏறக்கூடிய நிலையங்களே சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் எடுத்துருங்க. திருவண்ணாமலைக்கு போறீங்கன்னா விழுப்புரத்துல இறங்கி Train மட்டும் மாறிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதே போலவே இரண்டாவது சிறப்பு ரயில் Train number 0616706168 Villupuram Vellore cantonment MEMU special. இந்த சிறப்பு ரயில் இரவு நேரத்தில் இயக்கப்பட இருக்குது. அதன்படி விழுப்புரத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி 14 மற்றும் 15, அதாவது சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்களும் இரவு 10:40 மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலைக்கு இரவு 12:10 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக திருவண்ணாமலையில் புறப்பட்டு வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திற்கு அதிகாலை 1:45 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 15 மற்றும் 16, அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய 2 நாட்களும் அதிகாலை 2:05 மணிக்கு வேலூர் கண்டோன்மெண்டில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு அதிகாலை 3:20 மணிக்கு வந்து 3:25 மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்திற்கு காலை 5 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது வந்து சேரும். 8 பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை, திருவண்ணாமலை, போலூர், ஆர்னி ரோடு, சேதாரம்பட்டு, ஒன்னுப்புரம், கண்ணமங்கலம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இதே போல மூன்றாவதாக ஒரு சிறப்பு ரயிலானது விழுப்புரத்திலிருந்து காட்பாடிக்கு பகல் நேரத்தில் இயக்கப்பட இருக்குது. Train number 0604906050 Villupuram Katpadi Villupuram special. விழுப்புரத்திலிருந்தும் சரி காட்பாடியிலிருந்தும் சரி வருகின்ற பிப்ரவரி 15 மற்றும் 16, அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய 2 நாட்களும் விழுப்புரத்திலிருந்து காலை 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு மெமு ரயிலானது திருவண்ணாமலைக்கு காலை 10:45 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக காட்பாடிக்கு மதியம் 1:05 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் காட்பாடியிலிருந்து அதே ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் மதியம் 1:20 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலைக்கு மாலை 3:28 மணிக்கு வந்து 3:33 மணிக்கு புறப்பட்டு மாலை 5:10 மணிக்கு விழுப்புரத்திற்கு வந்து சேரும் இந்த சிறப்பு மெமு ரயில். இந்த ரயிலை பயன்படுத்தி விழுப்புரம் வந்த பிறகு அங்கிருந்து நீங்கள் வேற ஏதாவது பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கு வரக்கூடிய இணைப்பு ரயில்களை பயன்படுத்தி செல்ல முடியும். அதே போலவே கோயம்புத்தூரோ அல்லது பெங்களூர் போன்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் காட்பாடியில் இறங்கி வேறு ரயிலை பயன்படுத்தி செல்ல முடியும். அதனை அடிப்படையில் வைத்துதான் இந்த புறத்தில் விழுப்புரத்தை இணைக்கும் வகையிலும் மறுபுறத்தில் காட்பாடி மற்றும் வேலூர் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் வகையிலும் ரயில்களை இயக்குறாங்க. விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை, திருவண்ணாமலை, துரிஞ்சாபுரம், அகரம் சிப்பந்தி, போலூர், மதிமங்கலம், ஆரணி ரோடு, சேதாரம்பட்டு, ஒன்னுப்புரம், கண்ணமங்கலம், கன்னியம்பாடி, பெண்ணாத்தூர், வேலூர் கண்டோன்மெண்ட், வேலூர் டவுன் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று காட்பாடிக்கு இந்த ரயில் செல்லும். இதே போலவே சென்னையிலிருந்து 2 வழித்தடங்கள், அதாவது சென்னை எழும்பூரிலிருந்து அரக்கோணம் வழியாக ஒரு ரயிலும் செங்கல்பட்டு வழியாக ஒரு ரயிலும் திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட இருக்குது. அதில் முதல் ரயில் Train number 06107 06108 Chennai Egmore Tiruvannamalai special. இந்த சிறப்பு ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது பெரம்பூர், அம்பத்தூர், திருவள்ளூர், அரக்கோணம், சோளிங்கர், வாலாஜா ரோட், காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருவண்ணாமலைக்கு மாலை 3 மணிக்கு சென்று சேர இருக்கிறது. மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து வருகின்ற பிப்ரவரி 16 திங்கட்கிழமை காலை 4 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது காட்பாடி, வாலாஜா ரோட், சோளிங்கர், அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் நின்று சென்னை எழும்பூர். இந்த சிறப்பு ரயிலில் 2 ஏசி சேர் கார், 8 நார்மல் சேர் கார், 4 அன்ரிசர்வ், 2 SLRD சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகள் இருக்கிறது. 8 நார்மல் சேர் கார், 2 ஏசி சேர் கார் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஓபன் ஆகும். இந்த ரயில் திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி வழியாக செல்கிறது. இதே போலவே மற்றும் ஒரு ரயில் செங்கல்பட்டு தாம்பரம் வழியாக செல்ல இருக்கிறது. Train number 06109 06110 Chennai Egmore Vellore Tambaram MEMU special. இந்த சிறப்பு ரயிலும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி 15 மதியம் 12 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருவண்ணாமலைக்கு மாலை 3:55 மணிக்கு இந்த சிறப்பு ரயில் வந்து தொடர்ச்சியாக வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திற்கு மாலை 6 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி 16 திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலைக்கு காலை 5 மணிக்கு வந்து 5:05 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று தாம்பரத்திற்கு திங்கட்கிழமை காலை 9:15 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது வந்து சேரும். இது முழுவதும் முன்பதிவில்லாத ரயில். 12 அன்ரிசர்வ் பெட்டிகள் இந்த சிறப்பு ரயிலில் இருக்கிறது. 12 மெமு கார் தான். முன்னாடி பார்த்த Train, அதாவது திருவள்ளூர் அரக்கோணம் வழியா போற ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்குது. பட் இந்த ட்ரெயினுக்கு ஃபுல்லி அன்ரிசர்வ்டு தான். ரெண்டு ரூட்லயுமே சர்வ் பண்ற மாதிரி திருவண்ணாமலைக்கு ஸ்பெஷல் ட்ரெயினை ரன் பண்றாங்க. எனவே சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு போறீங்கன்னா இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட யூசேஜ்க்காக தான் இவ்வளோ ஸ்பெஷல் Train ரன் பண்றாங்க. ஏனென்றால் ஏராளமான மக்கள் திருவண்ணாமலைக்கு போவாங்க மகா சிவராத்திரிக்கு. இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.